ரெடியா சார் கூட.
பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் என்ன? யாரை பார்த்தாலும் இனிமேல் சொல்லுங்க, வாழ்க வளமுடன். காலையில எந்திரிச்சானே அம்மா அப்பாவுக்கு வாழ்க வளமுடன் சொல்லுங்க. சொல்லலாமா? ஸ்கூல்ல வாத்தியாரை பார்த்தா வாழ்க வளமுடன் சொல்லுங்க. வாழ்க வளமுடன் நல்லா இருங்க அர்த்தம். நம்ம என்ன கொடுக்குறோமோ பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்கும்? பன்மடங்கு திருப்பி கொடுக்கும் இல்லையா? இப்ப அக்கா கேட்டாங்க, எங்க பேரை கேட்டாங்க, நிறைய பேர் தெரியல. ஆனா நாங்க என்ன எங்களுடைய அறக்கட்டளை பேர் என்னன்னு கேட்டா எல்லாம் தெரியுதா? ஏன்னா இன்பம் ஃபவுண்டேஷன். வெரி குட், எல்லாரும் சொல்லிட்டீங்க. இன்பம் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுது? ஆ? ஆ? உணவு கொடுக்குது. சூப்பர். இன்பம் ஃபவுண்டேஷன் பசித்தோருக்கு உணவு கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இங்க உள்ள காரியாபட்டிக்கு அருகில் இருக்கிற மந்திரிவோடை கிராமத்துல இருக்கிற மாலை நேர கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்கள், உங்க எல்லாத்தையும் மனதார பாராட்டுகிறேன். ஒரு வேப்ப மரம், ஒரு தெருவிளக்கு, இங்க வந்து படிக்கிறீங்க. இப்ப கேள்வி கேட்கும் போது தான் புரிஞ்சுக்கிட்டேன், எல்கேஜில இருந்து டிகிரி படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் இங்க படிக்கிறாங்க. முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு கைதட்டு. ஸ்கூல்னா ஆரம்ப பள்ளி இருக்கும், நடுநிலை பள்ளி இருக்கும், உயர்நிலை பள்ளி இருக்கும், மேல்நிலை பள்ளி இருக்கும், கல்லூரி இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கு. நமக்கு நம்மளே கைதட்டிக்கலாமா? இது சாத்தியமா? இது சாத்தியம் ஆக்கியிருக்காங்க அந்த கிராமத்துல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாமே தனித்தனியா தானே இருக்கும். தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, கல்லூரி எல்லாமே தனித்தனியா இருக்கும். எல்லாமே இங்க இருக்கு. இதை எடுக்கிற உங்க டீச்சருக்கு மனமார்ந்த நன்றி. நந்தினி, எல்லாத்தையும் நீங்க மேனேஜ் பண்றது. இங்க படிச்சு இந்த மாலை நேர கல்வி மையத்துல எத்தனை வருஷம் படிச்சிருக்கீங்க?
நான் எயித்துலேருந்து.
எயித்துல இருந்து படிச்சு இப்ப கல்லூரி போயிருக்கீங்க. எந்திரிச்சு நில்லுங்க. எயித்துல இருந்து மாலை நேர கல்வி படிச்சுட்டு இப்ப கல்லூரி போயிருக்கீங்க. இவங்களுடைய பங்களிப்பு என்னன்னா, தன்னுடைய கற்ற கல்வியை அடுத்த மாணவர்களுக்கு ஷேர் பண்ணணும். நீங்க 10 பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கணும், சரியா? இப்ப இன்பம் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுதுன்னா உணவு கொடுக்குது. இனி உங்களை வந்து யாரு முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வருஷ வருஷம் இனிமேல் பரிசளிக்க காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு பரிசு. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுப்பீங்க கை தூக்குங்க. இந்த படிப்பு ஒண்ணுதான் மிகப்பெரிய செல்வம். கேடில் விழி செல்வம், பாடல்ல செல்வத்துள் செல்வம். அதுக்கு முன்னாடி பகுத்துண்டு.
அதாவது நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா படிப்பு வரும். அதுக்காகத்தான் அடிப்படை வந்து உணவு கொடுக்கறது நம்ம இன்பம் ஃபவுண்டேஷன் வந்து பண்ணி வருகிறது. ரொம்ப சிறப்பு. அக்கா கொடுத்துடலாம்ல எல்லாத்துக்கும்?
ஆமா, கொடுக்கலாம்.
வருஷம் வருஷம் பரிசு கொடுத்து சாப்பாடு கொடுக்கலாம்.
பரிசா? சரி, கொடுக்கலாம் கொடுக்கலாம், நிச்சயமா.
கொடுத்துடலாமா வேணாமா? என்ன பரிசு கொடுக்கலாம்? பெஸ்ட் பிரைஸா கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ், யாருமே கொடுக்காத பரிசா கொடுக்கணும். செல்வா, செல்வகுமாரா செல்வராஜா?
செல்வகுமார்.
ரெடியா?
வாங்கிக்கலாமா அடுத்த வருஷம்?
புறப்பாண்டி.
அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் சார் இது.
அதனால கேக்குறேன்.
அப்போ செல்வகுமார் சக்தியும் ஃபர்ஸ்ட் ரேங்கு. இந்த பொண்ணு இந்த தடவை 12th வந்து 500 மார்க்.
ஓ சூப்பர்.
600 500ஆ?
புறப்பாண்டி.
600.
கவின் பேர் வச்சவங்க யாரா இருந்தா எந்திரிங்க.
கவின் யாராவது இருக்கீங்களா?
இருந்தா டக்குன்னு எந்திரிங்க.
டக்குன்னு எந்திரிங்க.
கவின் எந்திரிச்சிடல யாருங்க டக்குன்னு.
எந்திரிடா.
நீங்க பேசாம இருங்க. கவின் பேர் வச்சவங்க எந்திரிங்க டக்குன்னு.
தட்டி விட்டு.
எந்திரிடா.
பேண்ட்ல மண் ஒட்டிக்கிச்சா?
எந்திரிச்சு.
இந்த மண்ணுல உட்கார்ந்து தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு கை தட்டுங்க. எவ்வளவோ வசதி, சேர் போட்டு, டேபிள் போட்டு, டேபிள் லைட்டு போட்டு படிக்கிற பிள்ளைங்க டியூஷன் போய் படிப்பு வரலன்றாங்க.
ஏசி ரூம்.
இது டியூஷன் இல்லாம ஒரு அமைப்பு வச்சு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்களால உங்க எல்லாரையும் மனதார பாராட்டிக்கிறோம். சிறப்பு. உங்களுக்கு வந்து இனிமேல் யாரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா அவங்களுக்கு மிட்டம் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா கூட ஒரு பரிசு உண்டுப்பா. கா பரீட்சையில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் பரிசு உண்டு. அரை பரீட்சையில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் பரிசு உண்டு. முழு பரீட்சையில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் பரிசு உண்டுப்பா.
Wow, super.
list சரியா?
Okay sir.
எவ்வளோ வருஷம் பூரா படிக்கலாம்.
அடுத்த கட்ட திட்டம் உங்களுக்கு ஒரு லைப்ரரி ஒண்ணு தொடங்கப்படும். இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பில் ஒரு லைப்ரரி தொடங்கிடலாமா? சூப்பர். வேற என்ன வேணும் உங்க கல்விக்கு? என்ன வேணும்?